டெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் யூமானா பீப்பிள்ஸ் டு பீப்பிள் இந்தியா நிறுவனத்துடன் ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையும் இணைந்து சுத்தம், சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சென்னை ஜாபர்கான்பேட்டை பாரி நகரில் உள்ள மாநகராட்சி விளையாட்டு பூங்காவினை தூய்மைப்படுத்தி பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்வு குறித்து பேசிய ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் தலைவர் செல்வராஜ் கூறுகையில், யூமானா இந்தியா நிறுவனத்துடன் இணைந்து தங்களின் தொண்டு அறக்கட்டளை சார்பாக பொதுமக்களிடம் தூய்மை குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த தூய்மை பணி நிகழ்வில் பங்கேற்பது மகிழ்ச்சியளிப்பதாகவும், தங்களின் அறக்கட்டளையின் சார்பாக இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்திட யுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த யூமானா இந்தியா நிறுவனத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் இந்த நிகழ்வின் போது யுமானா நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் நிர்வாகிகள் ஜெயக்குமார், ரங்கராஜன் மற்றும் கேஆர்டி கேரியர் அகாடமியில் பயிற்சி பெறும் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
டெல்லியை மையமாக கொண்டு தலைமையிடமாக கொண்டு செயல்படுகின்ற ஹியூமானா பீப்புள் டு பீப்புள் என்கிற இந்த அமைப்பும் இணைந்து இன்றைய தினம் ஜாஃபர்கான்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய பாரி நகர் பகுதியில் ஒரு கிளீனிங் ப்ராஜெக்ட் அவேர்னஸ் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக அதை செய்திருக்கிறோம். ப்ளே கிரவுண்டில் இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியிருக்கிறோம். ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பில் நடத்தப்படுகிற நமது கேஆர்டி கேரியர் அகாடமியினுடைய மாணவர்கள் இதை வந்து மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய ஹியூமானா பீப்புள் டு பீப்புள் அமைப்புக்கு எங்களுடைய மனம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மக்கள் மத்தியில் கொண்டு போய் சில அவேர்னஸ், ஆரோக்கியம், சுகாதாரம், கல்வி போன்ற மருத்துவம் போன்ற பல்வேறு பணிகளை தான் வந்து அறக்கட்டளைகள் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அறக்கட்டளையின் சார்பில் இந்த வாய்ப்புக்கு வந்து உதவியாக அவங்களோடு இணைந்து நாங்கள் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து நாங்கள் எப்படி கொரோனா காலத்தில் வந்து பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையிலும் கூட நம்ம வந்து ஏழை தினக்கூலி தொழிலாளர்களுக்கு எப்படி உதவி செய்தோமோ அதை போல் இப்போவும் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய சுகாதாரத்துக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் இந்த கிளீனிங் ஒர்க்கையும் எடுத்து செய்திருக்கிறோம். அதுக்கு உதவி செய்த அதை இணைந்து செயல்பட நம்ம அதை கேட்டுக்கொண்ட திரு ஹியூமானா அமைப்புக்கும், நமக்காக மாணவர்கள் வந்து பல்வேறு பணிகளுக்கு இடையில இன்னைக்கு வந்து சுமையை தாண்டிட்டு இன்னைக்கு வந்து இந்த பணியும் செய்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது. அதுக்காக உதவி இருந்த மாணவர்களுக்கும் எங்கள் அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும், அதாவது திரு ரங்கராஜ், ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம், அறங்காவலர்கள்லாம் இன்றைக்கி வந்து நம்மளோட இணைந்து இந்த விஷயத்தை வந்து சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.